அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், மகாலட்சுமியின் அருள் பார்வை உங்களுக்கு எப்பொழுதும் கிடைத்து கொண்டிருக்கவும் பணவரவிற்கு பஞ்சமில்லாமல் இருக்கவும் உதவக்கூடிய மகாலட்சுமி தாயார் வந்து தங்கி அனுகிரகம் செய்யக்கூடிய தன வசிய கலசம் தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நமக்கு தேவையான தனவரவு எந்த விதமான தடையும் இல்லாமல் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்க அருள் செய்யக்கூடியவர் மகாலட்சுமி தாயார். அந்த மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பதினெட்டு வகையான பொருட்களை ஒன்றாக முறைப்படி சேர்த்து அவற்றுடன் தனவரவை பெருக்கி தரக்கூடிய சீதேவி செங்கழுநீர் மூலிகை மற்றும் வேறு சில ரகசிய மூலிகைகளை சேர்த்து இந்த தனவசிய கலசம் தயார் செய்யப்படுகிறது. இந்த தனவசிய கலசமானது சுத்தமான காப்பர் பாத்திரத்தை பயன்படுத்தி தயார் செய்யப்படுகிறது. முறையாக சுக்கிரஹோரையில் வைத்து தனவசிய மந்திரங்களை தொடர்ந்து பதினோரு நாட்கள் கூறி இந்த கலசத்தில் இருக்கக்கூடிய பொருட்களுடன் புதிதாக பறித்து சுத்தம் செய்யப்பட்ட மாவிலைகளை வைத்து புதிதாக வாங்கிய ஒரு தேங்காயை எடுத்து அதில் முழுவதும் மஞ்சள் பூசி நடுவில் குங்குமம் பொட்டு வைத்து வெள்ளை நிற மலர்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றை இந்த கும்பத்தின் மீது மாலை போல் சாற்றி வெற்றிலைப்பாக்கு, தீபம், சந்தனம் இவற்றுடன் சர்க்கரை பொங்கல் நெய் சேர்த்து தயார் செய்து நெய் பலகாரம் ஏதாவது வைத்து தொடர்ச்சியாக நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் செய்யக்கூடிய காலம் வரையிலும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் தன பிராப்தி என்பது தடையில்லாமல் வந்து கொண்டு இருக்கும். என்னிடம் பணமே இல்லை, நான் என்ன செய்வது, எனக்கு தேவையான பணம் பிறரிடமிருந்து கிடைப்பதுமில்லை, நான் கொடுத்த பணமும் எனக்கு வரவில்லை, வேலையும் கிடைக்கவில்லை என்று பலவிதமான இல்லை இல்லை என்கின்ற வார்த்தைகளை பயன்படுத்தும் நபராக நீங்கள் இருந்தால் இந்த வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து சீக்கிரமாக மறைந்துவிடும் அளவிற்கு தனப்பிராப்தி ஏற்பட்டு தனவரவு பெருகி கொண்டிருக்கும். இந்த தனவசியம் தரக்கூடிய கலசம் தேவைப்படும் நபர்கள் முறையாக முன்பதிவு செய்து கொண்டால் உங்களுக்கான தனப்பிராப்தி தரக்கூடிய தனவசிய கலசமானது நம்மால் முறைப்படி தயார் செய்து உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இதை பூஜை அறையில் வைத்து நாம் சொல்லுகின்ற வழிமுறைகளை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும் பொழுது உங்களுக்கான தனவரவு அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். உங்களுக்கு இந்த தனவசிய கலசம் தேவைப்பட்டால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.